ஒரு நாட்டில் அரசன் ஒருவன் இருந்தான். ஒரு நாள் இரவு அவன் கனவில் ஒரு கேள்வி கேட்டது. உன்னால் மட்டுமே ஒருவனை செல்வந்தனாக்க முடியுமா, அல்லது இறைவனால் மட்டுமே முடியுமா? கனவு முடிந்தவுடன் அரசன் திடுக்கிட்டு எழுந்தான். இதை நான் சோதித்தே தெரிந்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்தான். மறுநாள் மாறு வேடத்தில் நகரம் வலம் வந்தான். நகர வாயிலில் இரண்டு பிச்சைக்காரர்கள் அமர்ந்திருந்தனர். அதில் ஒருவன் உரத்த குரலில் கத்தினான், இறைவா, உன் அருளால் ஒரு கைப்பிடி அரிசி தருவாயா? மற்றொருவன் சிரித்தபடி சொன்னான், அரசே, உன் கருணையால் ஒரு காசு தருவாயா? அரசன் மனதில் ஒரு தீப்பொறி பறந்தது. உடனே சேவகர்களை அனுப்பி இருவரையும் அரண்மனைக்கு அழைத்து வந்தான். அவையில் அரசன் கேட்டான், இருவரும் பிச்சை எடுக்கிறீர்கள், ஆனால் ஒருவர் இறைவன் பெயரை சொல்கிறீர்கள், மற்றொருவர் என் பெயரை சொல்கிறீர்கள், ஏன்? முதல் பிச்சைக்காரன் சொன்னான், அரசே, இந்த உலகத்தையே படைத்து காப்பவன் இறைவன் ஒருவனே. அவன் அருள் இல்லாமல் எந்த செல்வமும் வராது. அதனால்தான் அவன் பெயரை சொல்கிறேன். இரண்டாவது பிச்சைக்காரன் சொன்னான், அரசே, இறைவன் கண்ணுக்கு தெரியவில்லை, ஆனால் உங்கள் அரசாட்சியால் தான் உண்மையில் உதவி வருகிறது. நீங்கள் கொடுத்தால்தான் வயிறு நிரம்பும், அதனால்தான் உங்கள் பெயரை சொல்கிறேன். அரசன் அமைச்சரிடம் கேட்டான். அமைச்சர் சொன்னார், இறைவன் அருள்தான் முதன்மையானது. ஆனால் அரசனுக்கு சந்தேகம். நான் சோதிக்கிறேன் என்றான். சில நாட்களில் கோவில் திருவிழா வந்தது. அரசன் ஒரு அறிவிப்பு செய்தான். எல்லா குடிமக்களுக்கும் பரிசு வழங்கப்படும், புதிய துணி மற்றும் ஒரு பெரிய சுரைக்காய். எல்லாருக்கும் அதே பரிசுதான். ஆனால் அரசன் பெயரில் பிச்சை எடுத்தவனுக்கு மட்டும் வழங்கப்பட்ட சுரைக்காய் உள்ளே தங்கமும் வைரமும் நிரம்பி இருந்தது. அது வெளியில் பார்ப்பதற்கு சாதாரணமாக தெரியும். இறைவன் பெயரில் பிச்சை எடுத்தவனுக்கு சாதாரண சுரைக்காயும் துணியும் மட்டுமே வழங்கப்பட்டது. நாட்கள் சென்றன. ஒரு நாள் அரசன் மீண்டும் நகரம் சென்றபோது அதே அரசன் பெயரில் பிச்சை எடுத்தவன் இன்னும் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தான். அதிர்ந்த அரசன் கேட்டான், நான் உனக்கு அந்த சுரைக்காய் கொடுத்தேனே, ஏன் இன்னும் பிச்சை எடுக்கிறாய்? பிச்சைக்காரன் சிரித்தபடி சொன்னான், அரசே, அந்த சுரைக்காயை நான் 10 காசுக்கு விற்றுவிட்டேன். அந்த பணத்தில் எத்தனை நாள் சாப்பிட முடியும்? எனவே மீண்டும் வந்துவிட்டேன். அரசன் கோபத்தில் கத்தினான், முட்டாளே, அந்த சுரைக்காய் உள்ளே தங்கமும் வைரமும் நிரம்பி இருந்ததே, அதை வெட்டி பார்த்திருந்தால் இன்று நீ செல்வந்தனாக இருப்பாயே. பிச்சைக்காரன் அதிர்ச்சியில் தலையை சொரிந்தான். அரசன் வருத்தத்துடன் அங்கிருந்து திரும்பினான். சற்று தூரத்தில் ஒரு புதிய செல்வந்தன் தென்பட்டான். பளிச்சென்ற ஆடை, தங்கச் சங்கிலி, மகிழ்ச்சியான முகம். அரசன் அவனை அணுகி கேட்டான், நீ முன்பு இறைவன் பெயரில் பிச்சை எடுத்தவன் தானே, இப்போது எப்படி இவ்வளவு செல்வம்? அவன் பணிவுடன் சொன்னான், அரசே, என் தந்தை இறந்த நாளில் நான் ஆண்டுதோறும் இறைவன் பெயரில் அன்னதானம் செய்வேன். அன்று ஒருவரிடம் 10 காசு கொடுத்து ஒரு பெரிய சுரைக்காய் வாங்கினேன். சமைப்பதற்காக அதை வெட்டிய போது உள்ளே தங்கமும் வைரமும் இருந்தன. இறைவன் அருளால் இன்று நான் செல்வந்தனானேன்.
அரசன் மெல்ல சிரித்தான். ஆம், இறைவன் அருள் இருந்தால் அரசனின் பரிசும் அவனுக்கே சென்று விடுகிறது. நம்பிக்கையும் பொறுமையும் இறைவனிடம் செலுத்தும் பக்தியும் இருந்தால் வாய்ப்பு எப்படியும் நம்மை தேடி வரும். ஆனால் வெறும் அவசரமும் பார்வையும் மட்டும் போதாது. உள்ளே இருப்பதை பார்க்கும் கண் வேண்டும்.